கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை துதித்து பாடுகிறோம். கிருபை பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை துதித்து பாடுகிறோம். கிருபை பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. ஆராதனை, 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 ஆராதனை. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை துதித்து பாடுகிறோம். கிருபை பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. இரண்டு மூன்று பேர்கள் ஒரு மனமாய் துதித்தார். இரண்டு மூன்று பேர்கள் ஒரு மனமாய் துதித்தார். நான் இருப்பேன் என்றீரே, என் துதியில் வாழ்பவரே. நான் இருப்பேன் என்றீரே, என் துதியில் வாழ்பவரே. ஆராதனை, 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 ஆராதனை. கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை துதித்து பாடுகிறோம். கிருபை பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. அநேக ஸ்தோத்திரத்தில் உம் கிருபை பெருகுதப்பா. அநேக ஸ்தோத்திரத்தில் உம் கிருபை பெருகுதப்பா. உங்க கிருபை பெருகும்போது உங்க மகிமை இறங்குதப்பா. உங்க கிருபை பெருகும்போது உங்க மகிமை இறங்குதப்பா. ஆராதனை, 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 ஆராதனை. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை துதித்து பாடுகிறோம். கிருபை பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. உம்மை மகிமை படுத்துகிறேன் எந்த ஸ்தானத்திலும், உம்மை மகிமை படுத்துகிறேன் எந்த ஸ்தானத்திலும். நீ இறங்கி வந்திடுவே, எங்களை ஆசீர்வதித்திடவே. நீ இறங்கி வந்திடுவே, எங்களை ஆசீர்வதித்திடவே. ஆராதனை, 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 ஆராதனை. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உம்மை துதித்து பாடுகிறோம். கிருபை பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. எல்லாரும் பாடலாம். கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, துதித்து பாடுகிறோம்.
உம்மை
கிருபை பெருகுதப்பா, உங்க மகிமை இறங்குதப்பா. உங்க மகிமை இறங்குதப்பா. உங்க மகிமை இறங்குதப்பா. நன்றி ஆண்டவரே இயேசுப்பா. கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரரே ஆண்டவரே, உங்க கிருபை பெருகுது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய கிருபை பெருகட்டும் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கும் போது உம்முடைய கிருபை பெருகட்டும் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கும் போது உம்முடைய கிருபை பெருகட்டும். உம்மை தேடும் போது உம்முடைய கிருபை பெருகட்டும். உம்மை விசுவாசிக்கும் போது உம்முடைய கிருபை பெருகட்டும். உம்முடைய ஆலயத்துக்கு வரும்பொழுது உம்முடைய கிருபை பெருகட்டும் ஆண்டவரே. நீங்க உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளுக்கு பெருக செய்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசப்பா உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய கிருபை எங்களுக்கு தங்கினதற்காய் நன்றி. உம்முடைய கிருபையினால் எங்களை முடிசூட்டினதற்காய் நன்றி. மரண வேதனையிலே இருக்கும் உம்முடைய கிருபை தாங்கினது அப்பா.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கண்ணீரோடு இருக்கும்போது உம்முடைய கிருபை தாங்கினது ராஜா.
ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, கடந்த மாதம் ஆண்டவரே கண்மணி போல எங்களை பாதுகாத்தீங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென் அப்பா ராஜா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, இந்த மாதத்துல ஆண்டவரே, இந்த முதல் வாரத்துல, இந்த வெற்றியின் வாரத்துல ஆண்டவரே உம்மை நோக்கி ஆராதிக்க, உம்மை பாட, உம்மை துதிக்க, உம்மை ஜெபிக்க ஆண்டவரே ஒரு கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென் ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், ஆமென். நன்றி ராஜா. ஆமாண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா.
நம்ம ஸ்தோத்திரிக்கலாம். நன்றி அப்பா, நன்றி ராஜா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆவியானவரே.
உன்னதமானவரே உமக்கு நன்றி ராஜா.
அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா.
உன்னதமானவரே உமக்கு நன்றி ராஜா.
சர்வ வல்லவரே ஸ்தோத்திரம் ராஜா.
சர்வ வல்லமுள்ள தேவனே உமக்கு நன்றி ராஜா.
அப்பா உமக்கு நன்றி, நன்றி இயேசுவே.
உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா.
நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்று ஆண்டவரே, இப்பொழுது ஆண்டவரே நானும் என் குடும்பத்தாரும் சபையாரும் உம்மையே நாங்கள் சேவிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென். ஆமாண்டவரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் பிள்ளைகளோடு அப்பா ஆண்டவரே, என்னுடைய தாய்மார்களோடு ஆண்டவரே, சபை மக்களோடு உம்முடைய பிள்ளைகளோடு ஒரு நிமித்தம் நாங்கள் ஜெபிப்பதற்கான கிருபை அருளை செய்த தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இயேசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
இன்று நாம் ஒரு குடும்பமாய் கர்த்தரை சேவிப்பதற்கான நல்ல ஒரு நேரத்தை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார்.
ஆமாண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா. ஆமென், ஆமென். நன்றி ஏசப்பா.
2 3 பேர் எங்கே நாமத்தினால் கூடி இருக்கிறீர்களோ, எங்கு ஸ்தோத்திர பலியிடுகிறீர்களோ அந்த இடத்துல நான் வாசம் செய்வேன் என்று வாக்கு கொடுத்தவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஆமென், ஆமென். ஏசப்பா, நீ வாசம் செய்கிற தேவன் ஏசப்பா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா.
கனத்திற்கு பாத்திரரே நன்றி அப்பா.
அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா.
கனத்திற்கு பாத்திரரே உமக்கு நன்றி ராஜா. உம்முடைய கிருபை பெருகுதப்பா.
நன்றி ராஜா, உங்க கிருபை பெருகட்டும் அப்பா, உங்களுடைய மகிமை இறங்கட்டும் சுவாமி அப்பா.
ஸ்தோத்திரிக்கும் பொழுது உம்முடைய கிருபை பெருகுது. உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய கிருபை பெருகட்டும் ஆண்டவரே.
ஆண்டவரே, உங்க கிருபை பெருகட்டும் ஆண்டவரே.
இதை பார்த்த கேட்ட ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஆசீர்வாதமான கிருபை இப்பொழுதே இறங்குவதாக ராஜா.
அப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். உங்க தேவ சமாதானம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. அப்பா உங்க வல்லமைக்காய் ஸ்தோத்திரம், உங்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ராஜா.
இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குவதாக ராஜா. ஏசப்பா, இது ராஜா, எங்கெல்லாம் எந்த மூலையிலெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, உம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார்களோ, உம்மை தேடுகிறார்களோ, எல்லா இடத்திலும் உம்முடைய ஆசீர்வாதமான வல்லமை இயேசுவின் நாமத்தினால் தங்குவதாக ராஜா.
அப்பா துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆவியானவரே. அப்பா துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஏசப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென், ஆமென்.
நன்றி, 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 நன்றி ராஜா.
நன்றி ஆவியானவரே, நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே, உம்மை தேடுகிற பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதல்ல ஆண்டவரே ராஜா.
ஆமென் அப்பா ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நன்றி ராஜா.
ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதல்ல ஆண்டவரே.
ஆமென், ஆமென் அப்பா துதிக்கிறோம்.
சிங்க குட்டிகள் தாழ்ச்சடைந்து பட்டினியாய் இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரே ஒரு நன்மை கூட குறைபடாது என்று வேதத்துல தேவன் நம்மோடு பேசுகிறவராயிருக்கிறார்.
ஒரு ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு குறை இல்லாதபடி, ஒரே ஒரு குறை இல்லாதபடி என் ஆண்டவராகிய இரட்சகர் உம்முடைய பிள்ளைகளை தாங்குவீராக ராஜா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. ஆமென், ஆமென் ஏசப்பா.
உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக ராஜா.
ஆமென், ஆமென், ஆமென்.
உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிப்பீராக ராஜா.
துதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் இயேசுவே.
அநேக ஸ்தோத்திரத்தோடு ஆண்டவரே நாங்கள் துதித்துக் கொண்டிருக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே.
அப்பா துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம்.
மனதுருகுங்க இயேசுவே.
மனதுருகுகிற தெய்வமே அப்பா, என் சபை மக்களுக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே.
ஆண்டவரே, ஒவ்வொரு தாய்மார்களையும் சகோதரர்கள் மேலும் சகோதரிகள் மேலும் இங்க இருக்கிற ஒவ்வொரு மேலும் இதை பார்த்து கேட்டுக்கொண்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கிருபை இறங்கட்டும் ஆண்டவரே ராஜா.
அப்பா துதிக்கிறேன், துதிக்கிறேன் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், ஆமென்,
உம்முடைய மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. தீனாம் செபிப்போம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, துதிக்கிறேன்.
நன்றி ஆண்டவரே.
உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நான்
நிற்பதோ
உங்க கிருபைதான், நான் நிற்பதோ உங்க கிருபைதான், நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபைதானப்பா, நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபைதானப்பா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. ஆமென். துதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே இயேசுப்பா. ஆண்டவரே, இதோ இந்த ஓய்வு நாட்களுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சபையில ஒருமனமாய் கூட கிருபை தந்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உங்க கிருபை இல்லாம எங்களால வாழ முடியாது ஆண்டவரே. அப்பா, உங்க கிருபை இல்லாமல் எங்களால வாழ தெரியாது அப்பா. ஆண்டவரே, இம்மட்டும் ஆண்டவரே நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தாவே உங்க கிருபை மாத்திரமே ஆண்டவரே. அநேக ஆண்டவரே சோதனைகளிலும், அநேக இடுக்கண்களுக்கு ஆண்டவரே, அநேக போராட்டங்களுக்கு, அநேக அவமானங்களுக்கும் உங்க கிருபை தான்ப்பா எங்களை தாங்கி வழிநடத்தி வந்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, மனிதர்கள் அல்ல அப்பா, உங்க கிருபை, உங்க கிருபை, உங்க கிருபை மாத்திரமே ஆண்டவரே. நாங்கள் இம்மட்டுமா இருக்க செய்தது உங்க கிருபை மாத்திரமே ஆண்டவரே. இனியும் நடத்துவது உங்க கிருபை மாத்திரமே ஆண்டவரே. அதுக்காக இந்த ஆராதனை வேளையில உம்மை நன்றியோடு துதிக்கிற, உங்க நாமத்தை மகிமைப்படுத்தி ஜெபிக்கிற தயவுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உங்க தேவ பிரசன்னம் என் சபையில் இருக்கிற ஒவ்வொரு மேல கடந்து வரட்டும், உங்க வல்லமை கடந்து வரட்டும் சுவாமி. ஆண்டவரே, தாயார்கள் விசேஷமாய் ஆண்டவரே அப்பா நாளுக்கு நாள் ஆண்டவரே ஆயுசு நாட்களை கூட்டி தர தயவுக்காக நன்றி. அநேக பலவீனங்கள் ஆண்டவரே, ஆனாலும் கர்த்தர் என் தாயார்களோடு இருக்கிற தயவுக்காக நன்றி. என் சபையின் ஆத்துமாக்கள் சாட்சியா நிற்க வைத்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உங்க தயவு அப்படியா இருந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே அப்பா. என் சபை மக்களை முற்றிலுமாய் நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டு வழி நடத்தும்படி நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.